என்ன ஒரு மாதிரி சோமா உட்காந்துருக்கீங்க?
சாமியாரா போன எங்க அண்ணன் ராத்திரி கனவுல வந்தான்டா. அவ மட்டும் திரும்பி வந்து ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டான்னா இந்த தரிசா கிடக்கிற 40 ஏக்கர் நிலத்துக்கு நான் தாண்டா சொந்தக்காரன். அப்புறம் இந்த கத்தி கல்லும் பொட்டியும் வச்சிட்டு இருப்பனா, தூக்கி விட்டெறிஞ்சிட்டு பண்ணையார் ரேஞ்சுக்கு வந்துருவேன்டா.
ஓஹோ,
அவன் எப்ப வரப்போறானோ, கையெழுத்து போட போறானோ, ஏன் சொன்னா கண்டுபிடிச்சிட்டு போறியாங்க.
நம்ம அண்ணன் பேர் என்ன? ஒரு நாளைக்கு கொண்டாந்து நிப்பாட்டுறானா இல்லைன்னு பாருங்க.
போடா புண்ணாக்கு. அவனை தேடி சுத்தாத ஊர் இல்ல, தேடாத நாடு இல்ல, அவன் கிடைக்க மாட்டான்டா.
சரி, அண்ணன் பேர் என்ன?
அருணாச்சலம்.
அருணாச்சலம்.
ஏய் சம்சாரம்,
என்னங்க சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க? சொல்லுங்க.
ஏய் இந்த பெருச்சாளி கீழே போடுறி.
ஏங்க என்ன என் தம்பியை கேலி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க? இவன் உங்களுக்கு மச்சின.
யாரு இந்த காமால எனக்கு மச்சன்னா மச்சன்னா ஒரு ஹைட்டு ஒரு வெயிட் வேணும்படி.
ஐயோ.
இந்தா இத புடிச்சுக்க. காணாம போன எங்க அண்ணன் ஞாபகம் வந்துருச்சு.